சிகப்பு மக்காச்சோளம் சாகுபடி செய்து பயனடைந்த பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுகா வாலிகண்டபுரம் கிராம வேளாண்மையாளர் N.ஜோதிவேல் அவர்கள் தரும் யோசனைகள்.
இயற்கை விவசாயத்தின் மூலமாக விளைச்சல் பெற்ற இந்த சிகப்பு மக்காச்சோளத்தை நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துவதில், விவசாய பெருங்குடி மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதில் சிறந்த ஒரு நல்லதொரு ஊட்டச்சத்து மிக்க நல்ல ஒரு உணவுப் பொருளாகும். இந்த சிகப்பு மக்காச்சோளமானது எனக்கு ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்பு கொடிசியாவில் நடைபெற்ற விதை விவசாய கண்காட்சியில் ஆறு விதை பத்து விதைன்னு இப்படின்னு வாங்கிட்டு வந்து இதை பயிரிட்டு இதில் எடுத்தோம். இதை விட எனக்கு வந்து ஒட்டஞ்சத்திரத்தில் வந்து ஒரு ரெண்டு கிலோ விதை கிடச்சிது. இதே இது இதோடைய ஆராய்ச்சி இதை ஆராய்ச்சி பார்த்ததில் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இதை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு ஒரு அரிய தகவல் கிடச்சிது. அப்புறம் அதனுடைய ஈடுபாடு அதிகமானதுக்கப்புறம் இந்த சோளத்தை நம்ம விவசாயி மக்களுக்கு விதை பகிர்தல் பண்ணி ஆகணுங்கிற ஒரே குறிக்கோளில் இதை நான் விவசாயம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக இதை மக்களுக்கு விவசாயத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கு இதை கொடுத்துட்ருக்கேன். இதோடைய பயன்கள் என்னென்னா, இதில் இருக்க சிகப்பு, ஒரு முத்துச்சோளத்தில் இருக்க சிகப்பு என்ன ஒரு ஊட்டச்சத்து இருக்கோ, விட்டமின் இருக்கோ, மினரல் இருக்கோ, அவ்வளவும் இதில் இருக்குன்னுங்கிற தகவல் கிடச்சிது. அது மட்டும் அல்லாது இந்த சோளத்திலிருந்து அறுவடை பண்ணி திரும்ப இது முளைக்குங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் விவசாயிகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். இதை இயற்கை முறையாக மக்களுக்கு பயன்படுங்கிற விஷயத்தில் என்னுடைய காட்டில் நூறு சதவீதம் இயற்கை முறையில் இதை பயிரிட்டு, அதாவது விதை நேர்த்தி பண்ணுறதும் பஞ்சகாவியில் தான் பண்ணேன். பூச்சி விரட்டிங்கிறதும் க பூச்சி விரட்டி தான், பூச்சி க கொல்லி கிடையாது. பூச்சி விரட்டிங்கிறது நொச்சித்தலை, எருக்கந்தலை, இது மாதிரி பல இலைகளை போட்டு ஊற வச்சு, கோமியத்தில் ஊற வச்சு அதை தான் வந்து பூச்சி விரட்டியாக போட்டு இதுக்கு அடிச்சிருக்கோம் நாங்கள். இது எல்லாமே எங்கள் வயலில் எடுத்த சோளங்கள் தான். என்னென்னா மானாவாரி பயிரில் தான் எடுத்திருக்கோம். இதை வந்து நஞ்ச வயல்லையும் நீரோட்டம் உள்ள இடத்துலையும் ப பயிரிடலாம். இதுக்கு வந்து பட்டம் கிடையாது. தண்ணி வசதி இருக்குன்னா எப்போ வேணாலும் பயிரிட பண்ணலாம். ஒரு ஏக்கருக்கு எட்டு கிலோ விதை தேவைப்படுது. இதை வந்து நாங்கள் ந ஆட்களை வச்சு நடவு முறையிலையும் பண்ணலாம், மே டிராக்டர் கொண்டும் போடலாம், இல்லை கை இயந்திரம் வச்சும் விதைகளை போடலாம். ஆனால் நூதன முறையில் நான் வந்து பயிர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா களை வெட்டுறதுக்கு ஆளுங்க பத்தலைங்க, ஆள்கூலி அதிகமாகுங்கிறனால ஒரு வரிசைக்கு இன்னொரு வரிசைக்கும் ரெண்டு அடி மூணு அடி வீதம் கொடுத்து கையில் உழவு ஓட்டுற சின்ன மிஷினை வச்சு களை பறிக்கிறோம். ஆனால் இதுக்கு வந்து களைக்கொல்லி தயவுசெய்து அடிக்கக்கூடாது. அடிக்கக்கூடாதுன்னா மக்கள் பயன்படணும். இது வந்து மக்கள் சாப்பிடணுங்கிற ஒரே எண்ணத்துக்கோசம் தான் நாங்கள் பயிர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதை வந்து அரசாங்கத்துக்கும் தாழ்வான வேண்டுகோள் என்னென்னா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆறு வருஷத்தில் குறைஞ்சது ஒரு ஆறுநூறு ஏக்கருக்கு இந்த வருஷம் பயிராக அளவுக்கு நான் விதை கொடுத்துட்ருக்கேன். வாங்கிட்டு போயிருக்காங்க. அதோடைய நம்பர்லாம் கூட குறித்து வச்சுட்டு தான் கொடுக்குறோம். ஆனால் இது வந்து திரும்பி இதில் ஒரு வருஷம் எங்கள்கிட்ட விதை வாங்கிட்டாங்கன்னா அடுத்த வருஷம் விதை வாங்க வேணாம், அதுலேருந்தே விதையை எடுத்துக்கலாம். ஒரு விவசாயி வந்து விதைக்கோசரம் கையேந்தக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் இதை வந்து பயிர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு வருஷம் வாங்கி பயிர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த வருஷம் அதுலேருந்து விளைய விளைச்சல் எடுத்து அறுவடை பண்ணி அதுலேருந்து பயிர் நல்ல பயிராக எடுத்து பக்கத்தில் இருக்க விவசாயிகளுக்கு பகிர்தலாக கொடுத்துட்டு வந்துடலாம். அந்த நோக்கம் தான் எங்களுக்கு முக்கியம். இதோடைய முத்துச்சோளத்தோட வயது பார்த்திங்கன்னா கரெக்டாக நூறுலேருந்து நூற்றி இருபது நாள் தான். மற்ற ம மஞ்சள் சோளம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் களைக்கொல்லி அடிக்கிறதில்ல, பொட்டாசு யூரியாலாம் எதுவும் போடுறதில்ல. அதோடைய லிஸ்ட் எடுத்து பார்த்திங்கன்னா முதல்ல இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வைக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் வந்து பஞ்சகாவியால் ஊற வைக்கிறோம், விதை நேர்த்தி பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் ஆட்களை கொண்டு விதை நடவு செய்கிறோம். அந்த விதை நடவு பண்ணதுலேருந்து இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளார களை வெட்டணும். அந்த களை வெட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பஞ்சகாவியாவோ மீன் அமிலமோ கை ஸ்ப்ரேயர் மூலியமாக வச்சு காட்டுக்கு அடிச்சிடுறோம். அந்த இருபது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி நாற்பதாம் நாள் ஒரு களை வெட்டணும். அந்த நாற்பதாம் நாள் களை வெட்டுறப்ப பயிர் வகைகளில் வந்து நரிப்பயிறு, பாசிப்பயிறு, உளுந்து பயிர் இது மாதிரி பயிர்களை வந்து ஊடு பயிராக போட்டிங்கன்னா களையை வளர விடாது. இந்த வளர்கின்ற பயிருக்கு வந்து பயிர் பயிர் ஊக்கியாகவும் இருக்கும், அதாவது உரமாகவும் கிடைக்கும். நாங்கள் எக்ஸ்ட்ரா பொட்டாசு டிஏபிலாம் போடுறது கிடையாது. ஒன்லி மீன் அமிலம் தான் ஸ்ப்ரேயர் மூலியமாக கொடுக்குறோம். த சொட்டு நீர் பாசனமாக பண்ணுறவங்களுக்கு உள்ளார மீன் அமிலம் கொடுத்தலாம், அமிர்த கரைசல் கொடுத்தலாம். இது மாதிரி தான் இயற்கை வெளியில் தான் பண்ணுறோம். நாற்பது நாள் ஆயிடுச்சுங்களா? இந்த சிகப்பு வரணும்னா கரெக்டாக எண்பதாவது நாள், எழுபதுலேருந்து எண்பதாம் நாள் பார்த்திங்கன்னா பால் கருதாக இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு சென் செந்நிறமாக இருக்கும், ஒரு மஞ்சளும் இல்லாமல் சிவப்பும் இல்லாமல் ஒரு நிறமாக இருக்கும். நூறு நாளுக்கு அப்புறம் தான் வெயிலோட காய்ச்சல் அதிகமாக படப்பட இது எவ்வளோ தூரம் காயுதோ அதுக்கப்புறம் தான் அந்த ஃபுல் ரெட்டு கிடைக்கும், மெரூன் கலர் கிடைக்கும், குங்குமப்பூ கலர் கிடைக்கும். இந்த கலரில் தான் நமக்கு வந்து ஃபுல் விட்டமின் அடங்கி இருக்குது. இதோட காலங்கள் வந்து நூற்றி இருபது நாட்கள். அடுத்தபடியாக இதோட முளைப்பு திறன் இருக்கான்னு சொல்லி நிறைய விவசாயிகள் என்கிட்ட வந்து கேட்டாங்க. அதுக்கு இந்த வருஷம் வந்து விதை நேர்த்தி ஆய்வுக்கூடத்தில் இந்த விதையை கொண்டு போய் கொடுத்து அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். அது உண்டான டீட்டெயில் இங்கே இருக்குது. அது இல்லாமல் இந்த இதுக்கு உண்டான ஊட்டச்சத்துக்கள் இதில் என்னென்ன இருக்குங்கிறதுக்கு உண்டான விளக்கமும் இந்த பின்னாடி நோட்டீஸில் கொடுத்துருக்குறோம் நாங்கள். இவர்கள் இவங்க வந்து என்னுடைய அம்மா. இவங்களோட அறிவுரை பிரகாரம் தான் நான் வந்து இயற்கை விவசாயத்துக்கே மாறினேன்.
எங்கள்கிட்ட நாட்டு மாடெல்லாம் இருக்குது. நாட்டு மாட்டிலேருந்து தான் பஞ்சகாவியா இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அதை வயலுக்கு உண்டான அமிர்த கரைசலுக்கு தேவையான கோமியம், நாட்டு மாட்டோட சாணம் இதெல்லாம் எங்கள்கிட்ட நாங்களே எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இந்த இயற்கையில் செய்கிறத பயிரை வாங்குறவங்க உண்மையாக நினச்சி வாங்கணும். ஆனால் மூணு வருஷம் ஆனாலும் அது கெட்டு போகிறதே கிடையாதுங்க. மித்த தானியத்தில் மருந்தடிக்கெல்லாம் பூச்சி புழு எல்லாம் வைக்கும். இது மூணு வருஷம் வச்சுருந்தாலும் பத்திரமா வெயிலில் மட்டும் காய வச்சு எடுத்து வச்சா நல்லா உபயோகிக்கலாம். உடம்புக்கும் நல்லா இருக்குது. ஆனால் வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பெருமையாக சொல்கிறாங்க, வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆர்கானிக்கில் இருக்கிறத வாங்குறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா விலை கூட சொல்கிறாங்கன்னு சொல்லி வாங்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் காரணம். நல்லெண்ணெய்லாம் வச்சுருக்க பாருங்க, அவ்வளோ சுத்தமாக இருக்குது. எண்ணெய் எடுத்து இப்படி தடவையிலே அப்படி ஒரு வாசமாக இருக்கும். ஆனால் அதில் வந்து கலந்து கொண்டாடுறாங்க, வாடை இல்லை. அதை வா அதை நம்புகிறாங்க, இதை நம்ப மாட்டேங்கிறாங்க. மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்தில் இந்த சிகப்பு சோளத்திலிருந்து இதை வந்து சா உணவுப் பொருட்களாக மாற்றிய குருணை, ரவை, மாவு. இந்த மாவை வந்து நம்ம தோசை மாவில் ஏற்கனவே நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருந்தோம்னா அதோடு கலந்துக்கலாம். அதை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு அதோடு கலந்து சாப்பிட்லாம். இந்த ரவையில் பார்த்திங்கன்னா உப்புமா, பொங்கல் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த குருணையை வந்து கஞ்சா வடித்து சாப்பிட்லாம். வயது மூப்பு உள்ளவர்கள், சர்க்கரை வியாதி உள்ளவங்க, பிபி உள்ளவங்க, இவங்க எல்லாருமே இதெல்லாம் சாப்பிடலாம். இதுக்கு உண்டான நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்குது. ம மோஷன் ப்ராப்ளம், அதாவது மோஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் நாலு நாளைக்கு ஒரு நாள், அஞ்சு நாளைக்கு உள்ளவங்களாம் இதை சாப்பிட்டாங்கன்னா டெய்லி போகிறதுக்கு உண்டான ஃபைபர் கண்டென்ட் இதில் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் மக்கள் பயன் பயன்பெறுங்கிற வண்ணத்தில் தான் இந்த சிவப்பு சோளத்தையும் நான் எடுத்து நான் இந்த ஒரு விதையை வந்து எல்லா விவசாயிகளுக்கும் போய் சேருங்கிற எண்ணத்தில் நான் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டாவது சிறுதானியத்தில் தான் நாங்கள் எங்கள் குடும்பம் வந்து சிறுதானியத்தில் தான் மும்முரமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். என்னென்ன பண்ணுறோம்னா சிவப்பு மக்காச்சோளம், எள், மல்லி, துவரை இதெல்லாமே சிறுதானியத்தில் மானாவாரி பயிரில் தான் பண்ணுறோம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் N.ஜோதிவேல் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு நான்கு எட்டு நான்கு ஏழு ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.